எல்லாருக்கும் வணக்கங்க. காலையில் நம்ம இப்படி சூரியன் உதைக்கிற சமயத்தில் ஒரு 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் நம்ம முடிஞ்சால் 1 மணி நேரம் தியானத்தில் உட்காரலாம். அப்படி இல்லைனாலும் ஒரு அரை மணி நேரம் நம்ம டைம் ஒதுக்கி அன்றைய நாள் ஃபுல்லாக நம்மளுக்கு நல்லது நடக்குங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியம் கூட நிறைவேறும். நம்ம சூரிய ஒளி நம்மளுக்கு படுற மாதிரி நம்ம உட்காந்து நம்ம சூரிய பகவான் போற்றி, உன் பிரபஞ்சமே போற்றி, உன் பஞ்சபூதமே போற்றின்னு சொல்லி அந்த நாமத்தை மனசுக்குள்ளேயே, வேறு எந்த நாமமும் வைக்காமல் இந்த நாமத்தை மனசுக்குள்ளேயே உச்சரித்து நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் மனசில் நினச்சி நம்ம அப்படியே ஒரு அரை மணி நேரம் தியானத்தில் காலையில் நேரத்தில் உட்காந்தோன்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நம்மளுக்கு நிறைவேறுங்க. நம்ம சூரிய ஒளி நம்மளுக்கு படுற மாதிரி இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் கிழக்கு பக்கமாக நம்ம உட்காந்து அந்த டைமில் நம்ம அரை மணி நேரம் நம்ம அப்படியே தியானத்தில் இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம உட்காந்துட்டு சொல்லிகிட்டே இருக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறுங்க. நான் அப்படி அந்த மாதிரி நினச்சி எனக்கு நிறைய வேண்டுதல் எனக்கு நிறைவேறி இருக்குது. எனக்கு நடந்ததுக்கப்புறம் நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை சொல்லியிருந்தேன். அவங்களும் அந்த மாதிரி வேண்டி அவங்களுக்கு எங்களுக்குமே நல்லது இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் நம்ம மற்றொரு வேண்டுதலை அதுக்கப்புறம் இன்னும் மறுபடியும் நம்ம நினச்சிக்கலாம். இந்த காலையில் சாயந்தரம் இதே மாதிரி சாயந்தர சமயத்தில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் சந்திரன் வரும்போது சந்திர தரிசனம், அந்த டைம் இருக்கிறவங்க அதையும் நம்ம செய்யலாம். காலையில் ஒரு அரை மணி நேரமும் சாயந்தரம் ஒரு அரை மணி நேரமும் இந்த 6 to 7 நம்ம இந்த தியானத்தில் அப்படியே உட்காந்து சொல்லும்போது நம்மளுக்கு ரொம்ப வைப்ரேஷன் ஆகுங்க. அதுலேயுமே இந்த சூரிய ஒளி நம்மளுக்கு படுற மாதிரி நம்ம உட்காந்து இந்த வேண்டும்போது அதுக்கு ரொம்ப பலன் இருக்குங்க. நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன். எனக்கு நடந்தகாட்டி தான் உங்களுக்கு சொல்கிறேங்க. நீங்களும் அந்த மாதிரி வேண்டுதல் வச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கு. நடந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். இந்த கண்டிப்பாக செய்யுங்க. நம்ம காலையில் எந்திரிச்சோடனே நம்ம காலையில் வேலையை பார்த்துட்ருப்போம். ஒரு அரை மணி நேரம் இந்த காலையில் சூரிய உதிக்கிற சமயத்தில் நம்ம இப்படி வேண்டும் போது கண்டிப்பாக பலன் இருக்குங்க. அது உங்களுக்கு அதிசயம் நடக்கு. நீங்கள் வேண்டி பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.